கூட்டுறவு வங்கியில அஞ்சு சவரன் கடன் வாங்கினா தள்ளுபடி. நாளைக்கே போய் வாங்கிருங்க. வரப்போறது நம்மாச்சு, நம்முடைய தலைவர் தள்ளுபடி செஞ்சிருவாரு.
என்ன சொல்லுது? ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா பிச்சை காசு.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். நம்முடைய காணொலியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்ப்பவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து காணொலியை பாருங்கள். அன்பு உறவுகளே, முதல்ல இவன் பேசுகிற இந்த காணொலியை ஒரு முறை பார்த்துருங்க. இவனுக்கு வந்துட்டு மரியாதையெல்லாம் கொடுக்க முடியாதுங்க. இவன் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியோட துண்டையும் தோளில் போட்டுக்கிட்டு என்னை விட ஒரு உத்தம இந்த உலகத்திலேயே இல்லை அப்படின்னு சொல்லி பேசுகிற ஒரு வெத்து வேட்டு இவன்.
முரசு மாறனுக்கு மகன் கலாநிதி மாறன், அந்த கார்பரேட் ஆளா அவன் மகனுக்கு கல்யாணம், கலாநிதி மாறனுக்கு கோலாகலமா கல்யாணம் நடத்துறான். கருணாநிதி அந்த கல்யாண விழாவில் பேசுறான், காவிரி பிரச்சனை தீர்ந்து விட்டது, காவேரி வந்து விட்டான். அந்த பொண்ணுக்கு பேரு காவேரி, அவளுக்கு ஊரு பெங்களூரு. அந்த பொண்ணுக்கு பேரு காவேரி, அவளுக்கு ஊரு பெங்களூரு. கர்நாடகத்திலிருந்து காவேரி வந்து விட்டாள் அப்படிங்கிறான். உடனே அதுக்கு பிறகு பேசினான் கர்நாடக முதலமைச்சர் எஸ் ஆர் பொம்மை, நாங்கள் காவிரியை தந்து விட்டோம், இனிமேல் காவிரி சம்பந்தமாக எங்களிடத்தில் எதுவும் கேட்கப்படாதுங்கிறான். நான் திண்டுக்கல்ல கேட்கிற அந்த காவிரியை நாங்க பாசனத்துக்கு பயன்படுத்த முடியுமா? இனி ஒரு இனி ஒரு உண்மை என்ன தெரியுமா? அவளுக்கு பேரு காவேரியே கிடையாது, அவளுக்கு பேரு கங்கா. கங்கா என்கிற பேரை ஒரு திருமண அழைப்பிதல்ல வேணுமென்னே காவேரின்னு திருத்தி தமிழ்நாட்டினுடைய உயிர் பிரச்சனையை கொச்சைப்படுத்த குல துரோகி கருணாநிதி திண்டுக்கல்லில் குற்றம் சாட்டுகிறேன். காவிரி பிரச்சனையில தமிழகத்தின் உரிமையை காவு கொடுத்ததே நீதானையா? அன்னைக்கு என்ன நடந்தது? கர்நாடக மாநிலத்தில் பெங்களூர்ல இடைத்தேர்தல், இண்டிகேட் சிண்டிகேட் காங்கிரஸ் இரண்டாக உடைகிறது. இண்டிகேட்டுக்கு தலைமை தாங்கிய பண்டித நேருவின் சீமந்த புதல்வி இந்திரா இந்தியாவினுடைய பிரதமர் என்கிற கனவில் மூழ்கி இருந்த காலகட்டத்தில் காவிரிக்கு கர்நாடகத்தில் இருக்கிற உரிமையை உறுதி செய்ய வேண்டும் என்றால் கன்னி தமிழகத்தில் ஒரு கைக்கூலி கிடைக்க வேண்டும் என்று இந்திரா காந்தி வலை வீசிய பொழுது இந்திரா காந்தியின் கையிலே சிக்கிய கைக்கூலி கருணாநிதி.
காவிரி டெல்டா உழவர்களும் தமிழக அரசும் காவேரி தண்ணீர் பிரச்சனைக்கு டெல்லி உச்சநீதிமன்றத்தில் கொடுத்த வழக்கை இந்திரா கேட்டுக் கொண்டதற்கிணங்க கருணாநிதி திரும்ப பெற்றார். இல்லாவிட்டால் நைன்டீன் செவன்டி போர் எழுபத்தி நாலுல தீர்ப்பு கிடைச்சிருக்கும். இந்த பிரச்சனையை சிக்கலாக்குறது இவன் தான்.
பார்த்தீர்களா இந்த காணொலியை? இவன் இந்த அளவுக்கு நக்கலும் நையாண்டியுமாக இந்த பேச்சை, அவன் தோல்ல இருக்கிற துண்டை பார்த்தீங்களா? ஜெயலலிதா உயிரோடு ஜெயலலிதா உயிரோடு இருந்தபோது ஜெயலலிதாவினுடைய மனதை குளிர வைப்பதற்காக இவன் பேசின பேச்சு. நாஞ்சில் சம்பத் காவிரி நதிநீர் பிரச்சனையின் கதையை வந்துட்டு இவன் நேரத்துக்கு தக்க பேசுற நயவஞ்சகன். காரணம் என்னன்னா, ஜெயலலிதா கிட்ட இருந்த பொழுது கருணாநிதியை பத்தி பேசினான். ஜெயலலிதாவை விட்டு வெளியே வந்த பிறகு இப்ப ஏடிஎம்கேவை பத்தி தான் பேசிட்டு இருக்கான். அப்போ கருணாநிதி செய்ததெல்லாம் குற்றம் இல்லைன்னு ஆகிப்போச்சு. ஏன்னா இப்ப இவனுக்கு சோறு போடுறது யாரு? மு க ஸ்டாலின். அப்ப ஜெயலலிதா சோறு போட்டு வச்சிருந்தாங்க. அப்ப ஜெயலலிதாவினுடைய மனம் குளிர்ற மாதிரி அங்க பேசினா, இப்பொழுது மு க ஸ்டாலின் தான் இவனுக்கு சோறு போடுறாரு. இப்ப ஸ்டாலின் மனம் குளிர்ற மாதிரி அங்க பேசிட்டு இருக்காரு. இவனுக்கெல்லாம் ஒரு கொள்கை, ஒரு லட்சியம், ஒரு மக்கள் நலம் எதுனா இருந்தா இவன் இப்படி பேசுவானா? நேரத்துக்கு தக்க நிறம் மாறுவானா இவன்? இவன்லாம் வந்துட்டு அடுத்தவர்களை குறை சொல்லி பேசுவதற்கு எல் அளவு கூட தகுதி இல்லாத ஒரு நாய் இந்த நாய். சரி, இந்த நாயை பத்தி இப்ப நம்ம ஏன் பேசணும் அப்படின்றத இந்த காணொலியில பார்ப்போம். இவன் இவ்வளவு வாய்கிழிய பேசினான் இல்லையா ஜெயலலிதா இருந்தபோது ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்பு. இந்த காணொலிகள்லாம் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுக்கு முன்பு பேசின காணொலிகள் தான். இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆளுவதற்கு தகுதியுடைய தலைவன் ஸ்டாலினை தவிர எவனுமே இல்லை அப்படின்னு சொல்லி பேசுறவன் தான் இந்த சம்பத்து, நாஞ்சில் சம்பத். நான் ஒரு காணொலி போடுறேன், அந்த காணொலி ஒரு முறை பாருங்களேன்.
போய் நாங்க ஆட்சிக்கு வந்தாச்சுன்னா என்னென்ன சொன்னோம்? மக்களே, நீங்க கஷ்டப்படாம நாலு மணி வரைக்கும் வேலை செய்யுங்க. நாலு மணிக்கு மேல உங்க வாட்டுக்கு ஓசியா பஸ்ஸில் போய் உங்க வாட்டுக்கு ஓசியா பஸ்ஸில் போய் தேனிக்கு போங்க, ஆண்டிப்பட்டி போங்க, உசிலம்பட்டி போங்க. இப்ப இந்த ரோடு போட போறோம், இந்த ரோடு போட போறோம், இதுல பஸ் விட போறோம்.
பார்த்தீங்களா இந்த காணொலியை? இவர் வந்துட்டு ஒரு சட்டமன்ற உறுப்பினர். இவர் பேர் வந்துட்டு தர்மராஜா. இவர் வந்துட்டு இவருடைய தொகுதியில் ஒரு ரோடை போட்டாராங்க. அந்த ரோட்டில் வரப்போகிற பஸ்ஸில் அந்த ஊர் மக்கள் எல்லாம், அந்த ஊர் மக்கள் பெண்கள் எல்லாம் வந்துட்டு ஓசியில தான் போக போகிறாங்க. நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு. திமுக காரங்க ஆட்சிக்கு வந்தாலே தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் ஓசியில தான். கருணாநிதியும் கருணாநிதிக்கு அப்பன் முத்துவேல் கருணாநிதி இருக்கார் இல்லையா, முத்துவேல் கருணாநிதி, அந்த முத்துவேல் கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி, இன்பநிதி, இவங்க பாட்டம் பூட்டம் முப்பாட்டம் இருக்கான் இல்லையா, இவனுங்கெல்லாம் சம்பாதிச்சு சேர்த்து வச்ச சொத்து இருக்கு. என்ன தெரியுங்களா? கோவணம். கருணாநிதி திருவாரூர்ல இருந்து சென்னைக்கு வந்த போது ரயிலுக்கு டிக்கெட்டு வாங்குறதுக்கு வக்கு இல்லாத திருட்டு ரயில் ஏறி சென்னைக்கு வந்து சேர்ந்த கருணாநிதி அவரு பாட்டம் போட்டம் முப்பாட்டம் இன்னைக்கு இருக்கிற கொள்ளு பேர வரைக்கும் பல ஆயிரம் கோடி சம்பாதிச்சு வச்சிட்டு இருக்காங்க. இதுல இருந்து வர்றதை எடுத்து தான் இந்த பேருந்துகளுக்கெல்லாம் வந்துட்டு பெட்ரோலை போட்டு டீசலை போட்டு மக்களை அதுல ஓசியில பயணம் செய்ய விடுறாங்களாம். வெக்கங்கெட்ட கேடு கட்ட நாதாரி பயல். மக்களினுடைய வரி பணம்டா அது. முதல்ல நீங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர்னா முதல்ல அடிப்படையை தெரிஞ்சுக்கங்க. நீ வாங்குற இந்த சட்டமன்ற உறுப்பினருக்கே ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் இன்னைக்கு சம்பளம். அந்த சம்பளத்தை கொடுக்கறதே இந்த மக்கள் கட்டுற வரி பணத்துல இருந்து. ஆனா இவங்க மக்களை, தமிழ்நாட்டு பெண்களை ஓசியில பயணம் செய்ய வைக்கிறாங்களாம். ஓசியில. ஏற்கனவே அந்த பொன்முடி அப்படிதான் பேசிட்டு இருந்தான். ஓசி பஸ் ஓசி பஸ் தான். இப்போ எங்க இருக்கானே தெரியல. இருந்தது எல்லாத்தையும் பிடிங்கின்னு வெளியே அனுப்பிச்சாச்சு. ஏன்னா அதுக்கான நேரம் வந்ததுனால பிடுங்கப்பட்டது. இல்லைன்னா அதை கூட பிடுங்கி சொகுசு வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருந்திருப்பான் அவனும். இப்போவும் சொகுசு வாழ்க்கை தான், அது ஒன்றும் குறையில்லை. ஏன்னா ஏற்கனவே பல ஆயிரம் கோடி கொள்ளையடிச்சு எங்கே வைக்கிறதுன்னு தெரியாத வச்சு வச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் எந்த காலத்திலையும் நடு ரோட்டுக்கு வர மாட்டாங்க. ஆனால் மக்களை நடு ரோட்டில் தள்ளிட்டாங்க. மக்களை நடு ரோட்டில் தள்ளிட்டாங்க. ஆனால் அந்த நடு ரோட்டில் தள்ளிட்ட அந்த மக்களை மீண்டும் மீண்டும் அவமானப்படுத்துறாங்க. ஆனாலும் கூட இந்த மக்கள் திருந்த மாட்டேங்கிறாங்க பாரு. அதுதான் நமக்கு பெரிய வேதனை. நீங்க கட்டுற வரி பணத்துல தமிழ்நாட்டு நீங்க கட்டுற வரி பணத்துல தமிழ்நாட்டு அரசு நிர்வாகங்கள் இயங்குது. உங்க ஊரு ரேஷன் கடையில போடுறானே அரிசி, அது கருணாநிதி சம்பாதிச்ச பணம் இல்லை, மு க ஸ்டாலின் சம்பாதிச்ச பணம் இல்லை, உதயநிதி சம்பாதிச்ச பணம் இல்லை. நீங்க கட்டுற வரி பணத்துல வாங்கி உங்களுக்கு கொண்டாந்து போடுற அரிசி அது ரேஷன்ல. ஆனா இதையெல்லாம் வந்துட்டு நாங்க இலவசமா போடுறோம், நாங்க இலவசமா போடுறோம். எங்கடா இருந்து வந்தது நீங்க? அல அரசு மக்களுக்கு சேவை செய்துன்னு சொல்லுங்க. அரசு இலவசம் இல்ல, அது அரசு மக்களுக்கு செய்கின்ற.
அவர்களுடைய பணத்துல விளிம்பு நிலையில் இருக்கின்ற மக்களுக்கு சேவை செய்கிறது அரசு அப்படின்னு சொல்லுங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. தமிழ்நாட்டில் எல்லா இடங்கள்லையும் கருணாநிதி பேருந்து நிலையம், அண்ணா பேருந்து நிலையம், அண்ணா நூலகம், கருணாநிதி நூலகம்னு எங்கெல்லாம் அரசு நிர்வாகத்துறைகள் இயங்கு அங்கெல்லாம் வந்து கருணாநிதி பேரு, அண்ணா பேரு, எம்ஜிஆர் பேரு, ஜெயலலிதா பேரு, எதற்குமே தமிழ்நாட்டின் உரிமைக்காக போராடியவர்களின் பெயர் எல்லா இடத்துக்கும். திமுக ஆட்சிக்கு வந்தா கருணாநிதி, அண்ணா, பெரியார். அதிமுக ஆட்சிக்கு வந்தா எம்ஜிஆர், அண்ணா, ஜெயலலிதா. முடிஞ்சு போச்சா? ஆனா பணம் மொத்தம் யாருது? மக்கள் கட்டின வரி பணம். இதையெல்லாம் கேள்வி கேட்காத விட்டதுனாலதான் இன்னைக்கு இவன் ஓசி பஸ்ன்றான். இன்னைக்கு இவன் ஓசி, நேத்து அவன் ஓசி பஸ்ன்னா இன்னைக்கு இவன் ஓசி பஸ்ன்றான். இதே பொன்முடிய விழுப்புரத்துல அந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணத்தை கொடுக்கவில்லை என்று அந்த விழுப்புரத்துல அந்த மக்கள் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. அந்த போராட்டத்தை அந்த மக்கள் முன்னெடுத்த நேரத்துல பொன்முடியும் அவர் மகனும் அங்க என்ன நடந்தது? பொன்முடி மேல யதார்த்தமா, யதார்த்தம்னு சொல்ல முடியாது, கோபத்திலேயே வச்சுங்க, பொன்முடி மேல இருந்த கோபத்துல அங்க இருந்த மக்கள் சேற்றை வாரி அடிச்சிட்டாங்க அமைச்சர் மேல. அமைச்சர் என்ன வானத்திலிருந்து கீழே வந்தவரா? மக்களுக்கு சேவை செய்வதற்காக உங்களை அமைச்சராக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் உங்களை இணையமைச்சராக நிர்ணயம் செஞ்சு வச்சிருக்கார். முதலமைச்சர், முதலமைச்சருக்கு நீங்க ஒரு இணையமைச்சர். ஆனா நீங்க உங்களுடைய துறை சார்ந்த பிரச்சனைகளை தீர்த்தீங்களா? தீர்த்திருந்தா மக்கள் இப்படி ஒரு நிலைக்கு வந்திருப்பாங்களா? சேரை யார் உன் மீது எரிந்தாரோ அவனை மாசம் கணக்கில் வலை போட்டு தேடி கடைசியில் அவனை சிறைப்படுத்துறீங்க கொண்டு போய். அவன் என்ன அவ்வளோ பெரிய குற்றவாளி? குற்றம் செய்தவர் அமைச்சர். மக்களுக்கு செய்ய வேண்டிய உதவிகளை செய்ய தவறியது நிர்வாகம், தமிழ்நாட்டினுடைய நிர்வாகம். அதை அந்த மக்கள் எதிர்த்து கேள்வி கேட்டு வீதிக்கு வந்து போராடுறாங்க. அந்த நேரத்தில் அமைச்சர் போனதுனால அமைச்சர் மீது இருந்த கோபத்தில் சேற்றை வாரி அடித்தார்கள். தப்பே இல்லை. என்ன தப்பு? ஆனா அதற்கு இரவு பகல் பாராமல் காவல்துறை அங்க பணியமர்த்தி அவர்களுக்கு குற்றவாளி என்ற ஒரு பட்டத்தை கொடுத்து அவர்களை கைது செய்து சிறையில போட்டது இந்த கேடுகட்ட திமுக அரசு. ஆனா இன்றைக்கு அப்படிப்பட்ட அநீதிகளை எல்லாம் செய்த பொன் கடைசியில எங்க போய் விழுந்தாரு பாத்தீங்களா? தானுன்ற கர்வத்துல மேடையில ஏறிக்கிட்டு அவ்வளவு பெண்கள் இருக்கின்ற இடத்துலயே ஆபாசமான வார்த்தைகளை மேடையில பேசினார்.
இது என்னடா இது, தேர்தல் நேரத்தில் இவன் வேற சும்மாவே இருக்கல, இதுக்கு மேலேயும் இவனை வச்சிருந்தா நமக்கு தலைவலி மேலே தலைவலி தான் அப்படின்னு சொல்லிட்டு மு க ஸ்டாலின் அவரை வந்துட்டு அமைச்சர் பதவி, கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் பதவியில் இருந்தும் அவரை நீக்கிட்டு இப்போ வெறும் சட்டமன்ற உறுப்பினராக அவரை விட்டு வச்சிருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான இயக்கம் தான் இந்த திமுக. நேற்று பொன்முடி செஞ்ச அதே வேலையை இன்றைக்கு இந்த சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சிருக்கார். பொன்முடி ஓசி பஸ்ஸு, இவர் வந்துட்டு நீங்கள் எல்லாரும் ஓசி பஸ்ஸில் தாம்மா போக போகிறீங்க, எங்கடா இருந்து விடுறீங்க ஓசி பஸ்ஸு? இவர் பேசுகிறார், ஒரு நிமிஷம் இவர் கேளுங்க.
ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை என்னுடைய நிலைமை. இத்தகைய சூழலில் இருக்கக்கூடிய என்ன மேலும் துன்பப்படுத்துவது போல கழக நிர்வாகிகளோ மூத்தவர்களோ அமைச்சர்களோ நடந்து கொண்டால் நான் என்ன சொல்வது? நாள்தோறும் காலையில நம்மவர்கள் யாரும் எந்த புது பிரச்சனையும் உருவாக்கி இருக்க கூடாது என்று நினைப்போடுதான் நான் கண் விழிக்கிறேன். இது சில நேரங்களிலே தூங்க விடாமல் கூட ஆக்கி விடுகிறது. என் உடம்ப பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
அப்படியே இவர் ஓயாத உழைக்கிறவர், நாலு தவறாத நிற்கிறதுக்கோ உட்காரத்துக்கோ படுக்கிறதுக்கோ இவருக்கு எதுக்குமே நேரம் இல்லை. அந்த அளவிற்கு தமிழ்நாட்டு மக்களுக்காக ஓய்வின்றி உழைக்கிறாரா இவர். அப்படியாப்பட்ட மனுஷனை நிம்மதி இல்லாத ஆக்கிட்டாங்களாம் அவங்களுடைய அமைச்சருங்க. ஏதோ கருணாநிதி பல ஆயிரம் கோடி கொள்ளையடிச்சு வச்சுட்டு போனாரு. அந்த பல ஆயிரம் கோடி கொள்ளைய இன்னைக்கு பல லட்சம் கோடி கொள்ளையா நீங்க இப்படி லட்ச லட்சமா நீங்க கூச்சி வச்சிட்டு இருக்கிறதுனால எந்த அளவுக்கு மக்களை ஏலத்துல எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஏலத்துல எடுத்துடுறீங்க. தேர்தல் வந்தா மக்களை ஏலத்துல எடுத்துட்டா ஜனநாயக ஆட்சி தோத்து போச்சுன்னு அர்த்தம். அந்த தோற்று போன ஜனநாயக ஆட்சிக்கு நீங்க முதல் தோற்று போன ஜனநாயக ஆட்சிக்கு நீங்க முதலமைச்சர். அந்த முதலமைச்சருக்கு கீழே வேலை செய்கிற அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எப்படி இருப்பாங்க? இப்படிதான். இப்ப நம்ம கேட்டோமில்ல, ஓசி பஸ்ஸு, எஸ்சிஎம் மணி, இது மட்டுமா? இது மட்டுமா? எத்தனை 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 பிரச்சனைகள் சொன்னாக்கா தீர்ந்துருமா? இந்த காணொலியோட முடிஞ்சு. செந்தில் பாலாஜி ஒரு மனுஷனை மட்டும் பேசணும்னா இந்த காணொலி போதுமா? இந்த மாதிரி நூறு காணொலி போட்டாலும் செந்தில் பாலாஜி பிரச்சனை தீரவே தீராது. அது போயிட்டு கிடக்கும். அனுமாறு வாழை விட நூறு மடங்கு பெரியது. அனுமாறு வாழை விட நூறு மடங்கு நீளமானது செந்தில் பாலாஜி. தமிழ்நாட்டு அமைச்சரவையில் சொல்ல முடியாத அளவுக்கு குற்றவாளிகள் மழுங்கி கிடக்கிறார்கள். இந்த ஆட்சியை மக்கள் அகற்றாத வரைக்கும் இப்படிப்பட்ட கேவலங்கள் தமிழ்நாட்டில் அரங்கேறி கொண்டுதான் இருக்கும். வாக்களித்த மக்களை எந்த அளவிற்கு கொச்சைப்படுத்த முடியுமோ, அவமானப்படுத்த முடியுமோ அத்தனையும் செய்யறான் இந்த திமுக காரன். மக்கள் புரிஞ்சிக்கிங்க, மக்கள் புரிஞ்சிக்கிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீண்டும் ஒரு வாய்ப்பை மக்களுக்கு வழங்குகிறது. இந்திய அரசியலை பொறுத்த வரைக்கும் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் உங்களுக்கு வாய்ப்பு. அதை நீங்கள் பயன்படுத்துகின்ற விதம்தான் உங்களை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தும். உங்களையும் உங்களினுடைய அடுத்த இனியாவது சிந்தித்து என் வாக்கு பணத்திற்கு அல்ல, என் வாழ்வியலின் உரிமைக்கு என்று எப்பொழுது நீங்கள் சபதமேற்கிறீர்களோ அப்பொழுது உங்களை வீழ்த்த இங்க நீங்கள் தான் வெற்றியாளர். நம்முடைய காணொலியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள், நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.